ஒரு குமாரன் செய்து கொண்டிருக்கிற ஊழியத்துல, இல்லாட்டி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, இப்ப நாங்க ஊழியம்னு எடுப்போம், அவர் பண்ணிட்டு இருக்க விஷயத்துல ஆவிக்குரிய தகப்பனுடைய தலையீடு எந்த விதமாக இருக்கணும்? முதலாவது என்ன தெரியுமா? அந்த தலையீட்டுல நான் எனது ஆவிக்குரிய குமாரனை பற்றி நான் படிக்க வேணும். Study about your son. என் மகனை படிக்காம நான் அவன் ஊழியத்துக்குள்ள நுழையிறேன், அது நல்லது இல்லை. அவனை படிக்காம அவன் பிசினஸ்ல நான் நுழையிறேன், நல்லது இல்லை. சன்னை பத்தி ஸ்டடி பண்ணணும், அவங்க சிச்சுவேஷனை ஸ்டடி பண்ணணும், அறிஞ்சிருக்கணும். புரியுதா? அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களுடைய பலன் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன அறிஞ்சிருக்கணும். நீங்க எனக்கு டைரக்ட் சன்னுனா நிச்சயம் எனக்கு உங்க பலனும் தெரியும், பலவீனமும் தெரியும். நேரடி குமாரனா நீங்க இருக்கீங்க, உறவின் அடிப்படையில ரிலேஷனல் சன்னா இருக்கீங்கன்னா எனக்கு உங்க பலனும் தெரியும், பலவீனமும் தெரியும். ஏன்னா நான் உங்களை ஸ்டடி பண்ணியிருக்கேன். த்ரீ இயர்ஸ்க்கு மேல ஸ்டடி பண்ணுவேன். அப்படி நான் ஸ்டடி பண்ணும்போதுதான் அவன் எந்த நிலையில நிக்கிறான், அவனை எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நான் நிறுத்தலாம், அவனுடைய வாழ்க்கையோட இலக்கு என்ன, அவனுக்கான நோக்கம் என்ன, அதுல எப்படி அவனை வளர்த்து எடுத்து அந்த நிலைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவது என்பது எனக்கு செய்யக்கூடியதா இருக்கும். இவனை ஸ்டடி பண்ணும்போது தான் இவனுக்குள்ள இந்த கிருபை இருக்கு, இவனுக்குள்ள இவ்வளவு நோக்கம் இருக்கு, கடவுள் இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்காரு, ஓகே அப்படின்னா இவன் வந்து இவனை டெஸ்டனி, இவனுடைய இறுதியான நிலை இதுதான், ஓகே இவனை நான் இங்க கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு எனக்கு புரியும். அது இல்லாம என்னங்க spiritual father spiritual son monthly தசம பாகம் எடுக்கிறதுக்கா? இல்ல வேலைக்காரனுக்கு பதிலாக ஸ்பிரிச்சுவல் சன் என்ற டை ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கேன், ஆனா அடியில வேலைக்காரன் servant. You are not a servant, you are a son, my son, என் மகன். கார் விஷயம் எடுப்போம். ஒரு விஷயம் காரை வச்சு ஒரு விஷயம் சொல்ல பாக்குறேன். என் அப்பா பயாலஜிக்கல் ஃபாதர், அவர் உங்களுக்கு தெரியும், ஏட்ரியன் சாந்திகுமார். நான் வந்து அவருடைய சன். என்னுடைய கார்ல எங்க அப்பா என்ன முன் சீட்ல வச்சு டிரைவ் பண்ணிட்டு போறாரு. அவர் டிரைவர் சீட்ல என்னுடைய கார்ல இருக்காரு.
அவர் என்ன வச்சு டிரைவ் பண்ணிட்டு போறாரு. இது பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஒண்ணு வந்து அவங்களோட அப்பா ப்ரௌடா ஃபீல் பண்ணி மகன்ட காரை அப்பாட்ட கொடுத்து அவர் டிரைவ் பண்ணி போற ஒரு ஆஸ்பெக்ட், அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும். இன்னொன்னு வந்து இதுதான் ரெகுலராகவே நடக்குதா இருந்தா அது வந்து மகனுக்கு கார் டிரைவ் பண்ண தெரியல அந்த மாதிரி.
குட், நல்லா சொல்றேன். ரெண்டு வியூ சொல்றேன். அப்பா எப்போதுமே ஓட்டிட்டு இருந்தா மகன் அந்த பக்கமே இருந்துட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு இஷ்யூன்னு சொல்றேன்.
எனக்கு அதுல என்ன புரியுதுன்னு சொன்னா, அப்பாக்கு வந்து மகனுடைய விஷயத்துல எவ்வளவு உரிமை இருக்கு, மகன் ப்ராப்பர்ட்டியில அவர் அந்த இடத்துல தன்னை கார் மாதிரி அவர் அதை ஓட்டிட்டு போறது வந்து மகன் அந்த அளவுக்கு தகப்பனுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறான் என்ற விஷயம்.
அப்ப மூ மூணு விதமா சொல்றீங்க. மூணு பேர், ரெண்டு பேரோட பார்வை மூணு விதமா இருக்கு. ஆனா அது என்னத்துக்கு அப்படி நடக்குது என்பது ஸ்டடி பண்ணாதான் நம்மளால அது ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும் தானே. நீங்க சொன்ன விஷயங்கள் ஓகே. நான் அப்படி உட்கார்ந்து இருந்தா, நான் அப்படி உட்கார்ந்து இருக்கேன்னு வைங்களேன், அதுக்கு காரணம் டிரைவிங் ஷீட்ல இல்லாம பேசஞ்சர் சீட்டு முன்னாடி உட்கார்ந்து இருக்கேன்னா அதுக்கு காரணம் எனக்கு டிரைவிங் தெரியாதுன்னு இல்ல. ஒரு பக்கம் நான் நம்புறேனா இருக்கும், எங்க அப்பா வந்து எனக்கு தெரியும், அவர் வந்து சேஃப் டிரைவர்னு எனக்கு தெரியுது, பாதுகாப்பான ஓட்டுநர்னு எனக்கு தெரியுது. ஆனா என்றைக்கு என் அப்பா நான் ஒரு நல்ல டிரைவிங் பண்ணக்கூடிய மகன்னு அவருக்கு தெரியுதோ, டிரைவிங் பண்ணக்கூடிய டிரைவர்னு தெரியுதோ, அன்னைக்கு எங்க அப்பா அந்த ஷீட்ல இருந்து எழும்பிறார். நான் முதல்ல என்ன சொல்லிட்டு இருக்கேன், குமாருடைய வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகுறத பத்தி தான் பேசிட்டு இருக்கேன், தலையிடுறத பத்தி, எல்லை பத்தி, நுழையிறத பத்தி. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் வந்து அவனுடைய பிசினஸ்ல, அவனுடைய மினிஸ்ட்ரியில, அவனுடைய காரியத்துல ஒரு தகப்பனானவர் எந்த அளவுக்கு செயற்படணும் என்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த கார் விஷயம் சொல்றேன். அந்த கார்ல அவர் டிரைவிங் ஷீட்டை விட்டு என்னைக்கு எழும்பணும் முடிவு பண்ணுவார்னா, இவன் வந்து நல்லா என் மகன் டிரைவர் பண்ணக்கூடியவன் சொல்லி கார் அவன்கிட்ட கொடுத்து, இவர் வந்து அந்த ஷீட்ல ஃப்ரண்ட் பேசஞ்சர் ஷீட்ல ரெஸ்ட் பண்ணணும், வந்து உட்காரணும். ஃபாதர் ஒரு குட் ஸ்லீப், நல்ல ஒரு தூக்கம், ஒரு இளைப்பாறுதல் போடணும். ஹோப். அதுதான் மகன் டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறதுலயே சந்தோஷமும் நம்பிக்கை. நடுவுல நடுவுல பாஞ்சு அவன் கியர் மாத்தும் போது அவன் கியரை மாத்துறது, அங்க இப்படி போகுது, இங்க இப்படி போகுது, உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு நுழைஞ்சு. நான் மினிஸ்ட்ரியில சொல்றேன், வாழ்க்கை விஷயங்கள்ல சொல்றேன்.
இல்ல, அப்பா வந்து மகனை நம்புறாருன்னா ரெஸ்ட் பண்ணணும், அவன் நல்லா டிரைவ் பண்றான் அப்படின்னா. ஏன்னா SpiritualFather தெரிஞ்சிருக்கணும், அவனுடைய மகனுடைய அபிலிட்டிஸ், திறமையை தெரிஞ்சிருக்கணும். ஒரு அப்பாவுக்கு அவன் மகனுடைய திறமையை அறிந்திருக்கணும். ஏன்னா ஸ்டடி பண்ணிருக்காப்புல. அதை பண்ணாம அவன் பண்ற ஊழியத்துல, பிசினஸ்ல, அவனுடைய பயணத்துல அடிக்கடி போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, தலையிடக்கூடாது. இப்ப தெரியுதா ஏன் நான் தலையிடுறது இல்லை அப்படின்னு? கடைசியில நானும் நீயும் போய் போக வேண்டிய இடத்த சேர மாட்டோம். மேஜரா ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்படின்னு அவன் ஷீட்ல நான் உட்காந்து ஓட்டுறது அது வேற, அது ரேர் ரேர் கேஸ். எந்த நேரமே நான் என் ஷீட்ல உட்காந்து உன் சொந்த வண்டியில நான் ஓட்டுறது நல்லது இல்ல. நீ ஒரு சமுதாயத்துக்கு தகப்பன்னா நீங்க புரிஞ்சு வச்சிருக்கணும். குமாரர்களுக்கு அந்த புரிதல் இல்லாதனால அப் அவங்கார அப்பா ஓட்டட்டும்னு சொல்லி இவன் என்னைக்கு கத்துக்கொள்ள போறான், என்னைக்கு பழக போறான் ஒன்னும் தெரியாது, அப்படியே இருந்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல தகப்பனா ஒருத்தர் இருக்கான், நான் ஃபாதர்ஸ் ஹார்ட்ல இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த தகப்பன் அவ்வப்போது உங்க விஷயத்துல குறிப்பா தலையிடுறாருன்னா நீங்க ஒன்று புரிஞ்சிருக்கணும், அவர் தலையிடுற விஷயம் நான் கவனிக்காத விஷயம், ஆனாலும் இப்ப அத அவர் என்ன கவனிக்க சொல்றாரு. புரிஞ்சுட்டா? திரும்பவும் சொல்லட்டா, ஒரு நல்ல ஃபாதர் ஹார்ட் உள்ள உம் நிஜமான தகப்பனை வெளிப்படுத்துற ஒரு தகப்பன், ஆவிக்குரிய தகப்பன் அவங்களுக்கு இருந்தா அவர் குறிப்பாக சில விஷயங்களை தலையிடுவாரு. தலையிடுற விஷயம், நீ ஒரு விஷயத்த புரிஞ்சு கொள்ளணும், அந்த விஷயத்த என்ன அதிக கவனம் செலுத்த சொல்றாரு, நான் கவனிக்காம இருக்கிறேன், அந்த விஷயம் நேர்த்தியா பண்ணப்படணும், அது உனக்கு நல்லதுன்னு அவர் விரும்புறாரு. நான் முதல்ல என் மகனை புரிந்து கொள்ளணும்ல, என் மகளை புரிந்து கொள்ளணும். நான் வந்து சிலரோட உட்கார்ந்து என் ஸ்பிரிச்சுவல் சன்ஸோட பேசியிருக்கேன். என்ன ஒரு இடத்துக்கு இன்வைட் பண்ணாலோ இல்ல உங்களை இன்வைட் பண்ணாலோ ஏன் ஹார்ட் வேல்யூஸ் இப்படிதான் இருக்கு கேட்பாங்க. இங்க போகட்டா இப்படி பண்ணட்டான்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், நீங்க ஏன் அங்க போகலன்னு என்ன கேட்டாலோ, ஆனா அவங்க உங்களை கூப்பிடுறாங்க, இவங்க உங்களை இன்வைட் பண்றாங்க அப்படின்னு கூப்பிடும்போது நான் சில என்னுடைய ஒரு மீட்டிங்க்கோ மினிஸ்ட்ரிக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு என்னை கூப்பிடும்போது நான் சில ஹார்ட் வேல்யூஸ் சொல்லுவேன். அதை இன்றைக்கு நான் உங்களுக்கு திரும்பவும் சில ஏரியாக்களை ஞாபகப்படுத்துறேன். சில இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில இது என் கூட நெருக்கமா பயணிக்காம அவ்வப்போது பயணிச்சவங்களா இருப்பீங்க, உங்களுக்கு அது புரிஞ்சு கொள்ளணும். இது கூட என்ன எண்ணத்துல தெரியுமா சொல்றேன், இன்டர்ஃபியர் ஆகுறது தான் சொல்றேன், தலையிடுறது தான் பேசுறேன். எந்த அளவுகோல், எந்த பவுண்டரி. ஒருவர் என்ன இப்ப ஊழியத்துக்கு கூப்பிடுறாருன்னா இது உங்க வேல்யூஸா கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய வேல்யூ. ஒருவர் என்ன ஊழியத்துக்கு கூப்பிடும் போது முதலாவது அந்த நபர் யார் என்பதை நான் அறிந்து கொள்ள விருப்பப்படுவேன், ஸ்டடி பண்ணுவேன், தெரிஞ்சுக்கொள்ளணும். அவருடைய மினிஸ்ட்ரி என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள விருப்பப்படுவேன். அவருடைய ஃபோக்கஸ் என்ன, அந்த ஃபோக்கஸ் வந்து எதை நோக்கியதா இருக்கு, அவருடைய ஸ்ட்ரென்த், அவர் எந்த ஏரியால அவர் அவருடைய ஏரியாவையும் ஸ்ட்ரென்த்தையும் அறிந்து கொள்ள விருப்பப்படுவேன். அவருடைய பலன் என்ன, அவருடைய ஏரியா என்ன, காரியங்களை அறிந்து கொள்ள விருப்பப்படுவேன். இப்ப நான் ஒரு ஹாக்கி ஸ்போர்ட்ஸ்மேன், உங்களுக்கு தெரியும், ஃபீல்ட் ஹாக்கி. எங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. இப்ப நாங்க செமிஃபைனல் விளையாடி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது ஃபைனல். ரெண்டு டீம் அங்கிட்டு மோதும். அந்த டீம்ல ஜெயிக்கிறவங்க தான் எங்க கூட செமிஃபைனல். அரை இறுதி சுற்றுல இருந்து எங்க கூட நாங்க செமிஃபைனல் ஜெயிச்சிட்டோம், அந்த பக்கம் இருக்கவங்க செமிஃபைனல் விளையாடுறாங்க. அதுல அரை இறுதியில ஜெயிக்கிறவங்க தான் ஃபைனலுக்கு போவாங்க. நாங்க ஜெயிச்சிட்டோம்னு எழும்பி போயிட மாட்டோம். சில பசங்க போவாங்க, சில நேரம் டீமா உட்காந்தோ இல்ல நானும் உட்காந்து என்ன பண்ணுவேன்னா, அந்த ரெண்டு டீம் மோதிட்டு இருக்கலாம், அந்த டீம் ரெண்டும் மோதுறதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒரு டீம் தான் ஃபைனல் வரப்போகுது. பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு டீமுடைய பிளேயிங் ஸ்கில்லு, அதுல யாரு எப்படி விளையாடுறா அப்படின்னு சொல்லி ஸ்டடி பண்ணுவோம். பண்ணிட்டு அந்த மேட்சை முடிச்சுட்டு போயிட்டு வரும்போது என்கிட்ட ஓன் ஸ்கில் இருக்கலாம், ஆனா ஃபைனல்ல ஒரு டீம் என்னோட மோத வரும்ல, அவங்களுடைய பலன் என்ன பலவீனம் என்பது எனக்கு தெரிஞ்சா அந்த ட்ரிக்ஸ் அந்த மேட்ரிக்ஸை வச்சு என்ன பண்ணலாம், காரியங்களை பண்ணலாம், ஜெயிக்கலாம். இப்ப சில நேரங்கள்ல ஒரு ரெஸ்லிங் பண்ணணும்னா ரெஸ்லரை ஸ்டடி பண்ணணும்ல. சும்மா தூக்கி ரிங்ல ஒன்ன தூக்கி போட்டு நான் ஃபைட் பண்றேன் பாரு அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ஃபைட்டிங் பண்ற விதத்தை ஃபைட்டர்ஸ ரெஸ்லர் பார்க்கணும். எந்த ஒரு ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நாங்க என்ன பண்றோம், ஸ்டடி பண்றோம். ஏன்னா நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கோம், அது இன்வெஸ்ட்மெண்டா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், மினிஸ்ட்ரியா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு பர்சனா கூட இருக்கலாம், பழகுறதா இருக்கலாம். அவங்கள ஸ்டடி பண்ணாம நீங்க அந்த விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் கேம்பிளிங். அது வந்து சூது, அது வந்து உங்களை அழிச்சிடும். ஏன்னா அது குறிச்ச நாலேஜ் உங்களுக்கு இல்லாம நீங்க ஒரு விஷயத்துல இறங்கும் போது அது உங்களுக்கு நல்லது கிடையாது. அப்படி கவனிக்கும் போது என்ன கூப்பிடுறாருல, அவரை கவனிக்கும் போது அவர் எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்தா இருக்காரு அப்படின்னு என்னால புரிஞ்சு கொள்ள முடியும், எதுல சிறந்தவரா காணப்படுறாரு அப்படின்னு. ஏன்னா இப்ப என்ன ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டு இருக்காரு, ஆனா கூப்பிட்டவர் எதுல சிறந்தவர் என்று தெரியணும். சில நேரம் அவர் விசுவாசத்துல சிறந்தவரா இருக்கலாம், சுகமளிக்கிற ஊழியத்துல சிறந்தவரா இருக்கலாம், அற்புதங்கள் செய்யறதுல சிறந்தவரா இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன்ல சிறந்தவரா இருக்கலாம், லீடர்ஷிப்ல சிறந்தவரா இருக்கலாம், ப்ராஃபசி ப்ராஃபட்டிக் கிஃப்ட்ல சிறந்தவரா இருக்கலாம். அவருக்குள்ள இருக்க விஷயம் என்னன்னு தெரிஞ்சா நான் அங்க போகும்போது நம்ம கிட்ட என்ன பழக்கம் இருக்கு, அவங்கள விட நாங்க சிறந்தவங்கன்னு சொல்லி அவர் ப்ராஃபட்டிக் கிஃப்ட்ல இருக்கானா நாம கொஞ்சம் அப்படி மேல காட்ட விரும்புவோம். அது வேஸ்ட் ஆஃப் டைம், அது வந்து ஒரு அவமானமா போயிடும் கடைசி, அது நல்லது கிடையாது. ஆனா அவங்க கிட்ட என்ன கிஃப்ட் இல்லைனோ அதை நம்மளை இன்வைட் பண்ணும்போது அப்பதான் நாங்க அவங்களுக்கு அதை கிஃப்டா கொடுக்கலாம். ஒரு பொருள் இருக்கும்போது அதே பொருளை கொடுத்தா அது யூஸ்லெஸ், அது தேவைப்படாது. எங்களை விட எங்களை கூப்பிடுறவங்க எதுல சிறந்தவங்களா இருக்கிறாங்க என்பதை நான் முதல்ல பார்ப்பேன் என்ன இன்வைட் பண்ணும்போது. அதனாலதான் என்ன யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு அழைத்தாங்கன்னா, மீட்டிங்கோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழைத்தா நான் என்ன சொல்லுவேன்னா, முதலாவது வாங்க நம்ம ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நாம எங்கேயாச்சும் காஃபி ஷாப்லயோ ஏதாச்சும் ஒரு பிளேஸ்லயோ இல்ல வெளி இடங்கள்ல தேசங்கள்ல இருக்கீங்கன்னா ரொம்ப தூரமா இருக்குன்னா நம்ம ஜூம்லயோ நம்ம முதல்ல ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்ம பேசுவோம். சிலவங்க இல்ல இல்ல நீங்க மீட்டிங்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னா நான் அதை கட் பண்ணிடுவேன் டைரக்ட். ஏன்னா அது வேலைக்கு ஆகாது. அது எப்படி நான் ஒரு செலிபிரிட்டிய கூட்டிட்டு வந்து ரஞ்சனாஸ் ஆஹ் போத்தீஸ நீங்க திறந்து வச்சுட்டு போங்க, ஸ்ரீலங்கால சாப்பாடு கடையை திறந்து வச்சுட்டு போங்க, அந்த மாதிரி ஒரு சோழி ஆயிடும். உம் இங்க பாரிஷுக்கு வந்தா என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்திருக்காங்க, புள்ளைக்கு பேர் வச்சுட்டு போங்க. புள்ள பெற்றவங்களுக்கு தான் அதோட அருமை எல்லாம் தெரியும். ஆனா யாரையோ கூட்டிட்டு வந்து பேர் வைக்க சொல்லிட்டு கடையை திறந்து வச்சுட்டு சொல்லிட்டு இதை ப்ரொமோட் பண்ணிட்டு போங்க, அது வந்து பலன் அளிக்கிற விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஊழியத்தை தான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் காட்டி கொடுத்துட்டாங்க. வந்தீங்க அப்படியே எங்க சர்ச்சில் ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போங்க. ஒரு தம்பி எனக்கு அன்னைக்கு சொன்னான், நான் இப்படி ஒரு மீட்டிங்கு போயிருக்கேன், நான் கற்றுக்கொள்ள தான் போயிருக்கேன், ஆனா என்ன கூப்பிட்டாங்க, அப்படியே சண்டே இருப்பீங்கன்னா எங்க சர்ச்சில் எட்டி பார்த்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போங்க. எனக்கு புரியல, என்ன அவருக்கு இவருக்குமான உறவும் புரியல, எவ்வளவு அக்கறையா அவங்க ஜனங்களை வளர்க்கிறார் என்பதும் புரியல. இப்படியே வாரவங்களெல்லாம் வந்துட்டு போங்க, சர்ச்சுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா வாங்க பாஸ்டர் ஒரு ஆரம்ப ஜெபம் பண்ணிட்டு போங்க, முடிவு ஜெபம் பண்ணிட்டு போங்க. அவங்க நினைக்கிறாங்க அதுதான் கனப்படுத்தல் அப்படின்னு. கனப்படுத்தல் இல்ல, அதை கனவீனப்படுத்தல். கனப்படுத்தல் என்பது உறவுல முதல்ல நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சு ஒரு காரியத்தை செய்றீங்க என்பதுதான் கனப்படுத்தல். அதனாலதான் அவரை முதல்ல கூப்பிடுவேன், வாங்க நாம ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அடுத்தது சொல்லுவேன், நீங்க எனக்கு பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
முதல்ல எனக்கு நீங்க பிரசங்கம் பண்ணுங்க, நான் உங்க பிரசங்கத்தை கேட்கணும். ஏன் தெரியுமா? அவரை அளந்து பாக்குறதுக்கு இல்லை. எதுக்கான அளந்துனா அவருடைய பலன் அதுல இருக்கு. ஒரு விஷயம், அவர் வந்து அந்த பிரசங்கிக்கும் போது அவர் ஃபெய்த்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா நான் போய் அவங்க சர்ச்ல உட்காந்து இதை பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எனக்கு பிரசங்கம் பண்ணும்போதுதான் அவருடைய விஷயத்தை நான் அறிஞ்சு கொள்ள முடியும். எனக்கு நீங்க பிரசங்கம் பண்ணுங்க, குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், எனக்கு முதல்ல நீங்க ப்ரீச் பண்ணுங்க. சில நேரங்கள்ல பார்த்திருப்பீங்க, என்ன பண்ணுவேன்னா அவங்க அவங்க என்ன இன்வைட் பண்ணிருப்பாங்கன்னா கூட அவங்க சபை நடக்கும்போது அந்த நாள் இல்ல, குறிப்பிட்ட நாள். இது பொதுவா என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சன்ஸுக்கு நான் செய்யறது. சிலரை நான் தந்தைத்துவம் இதயம் உள்ளவங்களா, சிலரை நான் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது குமாரர்களா சில விஷயம் செய்வேன். அவங்க பேசிட்டு இருக்கும்போது நடுவுல பிரசங்கம் டைம்ல நான் போய் பின்னாடி உட்காந்து அவங்க பிரசங்கத்தை கேட்டுட்டு இருப்பேன். அதே அவங்க என்னுடைய குமாரர்களா இருந்தா அந்த பிரசங்கத்தை ரசிப்பேன், சியர் பண்ணுவேன், கைதட்டுவேன். என்ன ஒரு இடத்துக்கு அழைத்தாங்கன்னா என் மேல இருக்க கிருபைய, என் மேல இருக்கிற விஷயத்துல வரத்தை பரிசு அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க மேல என்ன கிருபை இருக்கு, அவங்க அந்த மக்களுக்கு என்ன கிருபை இருக்கு, அவங்களுக்கு என்ன பரிசு தேவை நான் கொடுக்கணும் என்பதை நான் பார்ப்பேன். தலையிடக்கூடாது, இன்டர்ஃபியர் ஆகிறத பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். எதுல நான் வந்து உள்ள நுழையணும், எதை பண்ணணும் என்பது எனக்கு தெரிந்திருக்கணும். ஒருவர் என்னை அழைக்கும் போதே நான் கேட்பேன், என்ன காரணத்துக்காக என்ன அழைக்கிறீங்க, நான் ஏன் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, என்ன வந்து டீச் பண்ணணும்னு அழைக்கிறீங்களா, ப்ரீச் பண்ணணும்னு அழைக்கிறீங்களா, எதுக்கு மினிஸ்ட்ரி பண்ண அழைக்கிறீங்க, இல்ல என்ன பாடுறதுக்கு அழைக்கிறீங்களா, இசை வாசி வாசிக்க அழைக்கிறீங்களா? நம்ம முன்னாடி தெரியுமா ஆரம்ப காலங்கள்ல கார்ட்ஸ் எல்லாம் தெரியாட்டி கூட ஏதாச்சும் நம்ம நம்ம சபையிலையோ நம்ம வளர்ந்த சபையிலையோ கொட்டு அடிச்சுக்கிட்டு மியூசிக்கை வாசிச்சுட்டு இருப்போம். நமக்கு பாத்ரூம் சிங்கரா இருப்போம். ஒருவேளை நீங்க கூப்பிட்ட கம்யூனிட்டி ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ்னா நீங்க அங்கன போயிட்டு மைக் எடுத்துட்டு பாடுனா எப்படி இருக்கும் தெரியுமா? கடைசியில குயில் பாடுற இடத்துல கழுத பாடின மாதிரி இருக்கும், கழுத கத்துன மாதிரி, கழுத பாடாது. ஒரு முறை ஒரு வீடியோ பார்த்திருந்தேன், ஒருத்தவங்க மாடலிங்ல நல்லா ஜெயிச்சுட்டாங்க. ஆனா அந்த மாடல்ல அவங்க சூப்பர். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, மைக் எடுத்து பாடுறாங்க. பாடும்போது அது ரொம்ப மோசமா ஆயிட்டு. ஏன்னா அவங்க நிரூபிக்க பாக்குறாங்க தங்களை. உங்ககிட்ட பாடும் திறன் அவங்கள காட்டிலும் இருந்தா அது வேற, அதுக்காக ஸ்டடி பண்ணணும். அது வந்து ரெண்டு பக்கத்துக்குமான வேலை. அவங்களையும் அறியணும், நீங்களும் போயிட்டு அங்க போய் என்ன பண்ணக்கூடாது, சீன் போடக்கூடாது.
அன்வான்டா. என்ன சப்ஜெக்ட் நீங்க என்ன போதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்பேன். அவங்க என்னை விட ஒரு சிறப்பான விஷயத்துல போதிக்கிறாங்க, என்னை விட சிறப்பா இருக்கிறாங்கன்னா அதுல போய் நான் நிரூபிக்க போக மாட்டேன். ஏன்னா அப்படி பண்றது என் நேரத்தையும் நான் வீணடிக்கிறேன், அவங்க நேரத்தையும் வீணடிக்கிறேன். உம் wasting my time and other others time also I'm wasting. சிலவங்க வந்து சில ஏரியாக்கெல்லாம் மாஸ்டரா இருப்பாங்க. மாஸ்டர்னா புரியுதா? பக்கா ப்ரொஃபஷனல்ஸா இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து நீங்க ஏதோ ட்ரை பண்ணி பேசுறதெல்லாம் வீணான விஷயம். குமாரர்கள் புரிந்து கொள்ளணும். நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த டாபிக் அவர் பேசுறதுனால தான் இவ்வளவு பேர் கவர்ந்திருக்கப்படுறாங்க, அப்ப நல்ல கைத்தட்டலும் நல்லா இது அடிக்கணும்னா எதிர்பார்ப்பு மக்கள் எங்க பக்கம் திரும்பணும்னா அந்த டாபிக்கை நான் பேசுறேன் பாருன்னா அவர் அதுல மாஸ்டரா இருப்பாரு. நீ அவரை மிஞ்சி பேச போக பாரு, மத்தவங்களுக்கு அது முட்டாளா தெரியும். சிலவங்க ஸ்கிரிப்சர்ஸ் வைஸ், டீச்சிங் வைஸ், உபதேசங்கள் வைஸ், சில விஷயங்கள் வைஸ் நல்ல பக்காவா அந்த சபை ஜனங்கள் இருப்பாங்க. நீங்க அங்கன போய் அந்த ஜனங்கள் யாருன்னு தெரியாம, நீங்க வந்து ஆடியன்ஸ் யாருன்னு தெரியல, ரைட் ஆடியன்ஸ் கிட்டத்தான் போய் பேசுறீங்களான்னு தெரியாம தெரிய அது தெரிஞ்சு கொள்ளாம நீங்க போயிட்டு அங்க போய் நிரூபிக்க போனீங்கன்னா கடைசியில அசிங்கப்பட்டுருவீங்க. எதுல தலையிடுறீங்க என்பது, தலையீடுகள் பிரச்சனைகளை கொண்டு வருது, உங்களுக்கு அவமானங்களை கொண்டு வருது. ஸ்டடி பண்ணுங்க, முதல்ல சபையை ஸ்டடி பண்ணுங்க, அந்த பர்சனை ஸ்டடி பண்ணுங்க. இங்க பாருங்க, குமாரர்கள் தகப்பனை ஸ்டடி பண்ணணும், தகப்பன் குமாரர்களை ஸ்டடி பண்ணணும். அதுதான் ஆவிக்குரிய தகப்பன் குமாரன் என்ற உறவுக்கு இன்றியமையாத ஒரு ஆசீர்வாதமா அமையும். என்ன ஸ்டடி பண்ணிருக்கீங்களா நீங்க? நான் உங்களை ஸ்டடி பண்ணிருக்கேனா? இடம் கொடுத்திருக்கீங்களா? இல்லை என்றால் அது பிரச்சனையா மாறி. இப்ப சொல்ல போறதை நல்லா கவனிங்க. இது வந்து என்னுடைய ஆவிக்குரிய குமாரர்களா இருக்க நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும்னு ஒண்ணு நான் கவனமா புரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி இந்த விஷயம் சொல்றேன். இதுதான் ஒரு டிவைன் புரோட்டோகால், டிவைன் பிளெஸிங்கான ஒரு வழிமுறை. ஆதி ஆகமத்துல நீங்க வாசிச்சிருப்பீங்க, நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணுல யோசேப்பு வந்து தன்னுடைய ரெண்டு மகன்களையும் யாக்கோபு கிட்ட ஆசீர்வதிக்கிறதுக்கு கொண்டு வர்றாரு.